மொபைலுக்கு, சரிங்களா? ஏர்பட்ஸுக்கு, சரிங்களா? சார்ஜரு, சரிங்களா? லேப்டாப்பு. ரிஸ்க்கான ஒர்க்கு, ரிஸ்க் எடுத்து தான் பண்ண முடியும். ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு வந்தால் போதும் ப்ரோ, டெம்பர்லெஸ் பேக்கேஜ் போட்டு போயிட்டே வந்துடலாம். இதெல்லாம் இப்போ வந்த ஸ்டாக்கு. ஓப்பன் சேலஞ்சாக ப்ரோ, நான் தான் கம்மியாக பண்ணுறேன் சென்னையிலே. ஆமாம், நான் மட்டும் தான் கம்மியாக பண்ணுறேன், இரநூறுபா. இது ட்ரெண்டிங்கில் இருக்குது ப்ரோ. இப்போது தெரியுதா ப்ரோ?
இது ஆமாம், பக்காவாக இருக்கு, புதுசு மாதிரியே. சேஃப்டி தானா ப்ரோ இதெல்லாம்?
சேஃப்டி தான் bro.
Hi hello friends, welcome to D seventeen channel. D seventeen offer ஆஃபர்னா D seventeen channel.
எப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்னை கீழ்பாக்கில் லொக்கேட் ஆயிருக்கிற மொபைல் WORLD ஷாப்பு தான் வந்திருக்கோம். நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம், சூப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க மக்கள் மத்தியில். யாருமே நெகட்டிவாக எந்த கமெண்ட் கொடுத்தது கிடையாது. சர்வீஸுமே சூப்பராக இருக்கும் உங்ககிட்ட. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சேலஞ்ச் கொடுக்க போறேன் உங்களுக்கு. என்ன சேலஞ்சுனா, நான் லாஸ்ட்டாக ஒரு டூ த்ரீ வீடியோஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த கேஜெட் எடுத்து வந்தாலும் சரி, எந்த பொருள் எடுத்து வந்தாலும் சரி, நாங்கள் ஸ்கின்னு டெம்பர் போட்டு கொடுத்துருவோம் ப்ரோ சொல்லிட்டே இருந்தாங்க. அது உண்மையிலேயே பண்ணுறாங்களா இல்லையா, என்ன ப்ரைஸுக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதுக்காக சில கேஜெட்ஸ்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன், அதுவுமே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதை பார்த்துக்கோங்க. இது ரெண்டுமே ஃப்ரெண்டோட மொபைலுங்க. இது பாருங்க, இது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு. பேக்கில் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு, ஓகேங்களா? விவோ மொபைலு. இதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்கின் போட போகிறோம், ஓகேங்களா? இது கவர் பண்ணி எப்படி பக்காவாக பண்ணுறாங்களேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து ஐஃபோன். ஐஃபோன்லாம் நம்பி எந்த மொபைல் சர்வீஸ்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம், ஆனால் இங்கே வந்து கொடுக்கலாம் நீங்கள். இது வந்து ஸ்கின்னு போட போகிறோம், ஓகேங்களா? இதுக்கு டெம்பர் கிளாஸு எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே நீங்கள் பார்க்க போறீங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவுமே ஸ்கின்னு போட்டு தரேன்னு சொன்னாங்க. ஸோ அடுத்து மொபைலு சார்ஜர், சார்ஜருக்குமே நம்ம ஸ்கின்னு ஒட்டி ஒட்ட வைக்க போகிறோம். இது இதுக்கு அடுத்தது வந்து லேப்டாப்பு. எங்கே அந்த லேப்டாப் ஒன்று எடுத்துன்னு வந்திருந்தேன் நான். என்னங்க லேப்டாப், இதுக்குமே அவங்க வந்து ஸ்கின்னு போட போகிறாங்க, ஓகேங்களா? வெளியிலலாம் லேப்டாப் ஸ்கின்னு போட்டிங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரடு த்ரீ ஃபிஃப்டியாச்சும் வரும். இங்கே கம்மி தான். அதுவுமே நான் உங்களுக்கு ஒட்டி காமிச்சிருக்க அப்புறமா குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா ப்ரைஸ் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து சேலஞ்ச் கொடுக்க போகிறோம். இதை தாண்டி இந்த கையில் போட்டிருக்க பாருங்க ஸ்மார்ட் வாட்ச், இதுக்குமே வந்து இவங்க டெம்பர் ஒட்ட முடியும்னு சொல்கிறாங்க. இந்த சுற்றி இல்லை இந்த எட்ஜஸ் எல்லாம் நீட்டாக நாங்கள் வந்து டெம்பர் ஒட்டி தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே நான் கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாகவே இதாக இருக்க போகுது. இதோட ப்ரைஸ் என்ன, எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, எப்படி டெம்பர் ஓட்டுறாங்க, எப்படி ஸ்கின்னு வருதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்கள்?
சூப்பராக இருக்கேன் ப்ரோ. என்ன எது இருந்தாலும் ஓட்டுவேன், எதா இருந்தாலும் ஓட்டுவேன், ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, நோட் பண்ணிட்டே இருந்தேன்.
ஆமாம்,
அதனால இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் பண்ண முடியுமா?
எல்லாமே பண்ணலாம் ப்ரோ. சரிங்களா? மொபைலு ஓகே, எல்லாமே பண்ணலாம் ப்ரோ.
எல்லாமே பண்ணுறீங்களா?
சரிங்களா? ஆ நம்ம எப்படி பண்ணலான்னா, எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஸ்கின் ஒட்டலாம்.
ஒரே இது
ஒரே மாதிரி ஸ்கின், வேற வேற மாரி வேணாம்.
ஆ
இப்போ இப்போ இந்த ப்ராடக்ட் எல்லாமே உங்க உங்களோட ப்ராடக்டாக இருந்தால் எல்லாமே ஒரே மாதிரி ஸ்கின் ஒட்டி ஒரே மாதிரி, அது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும்.
அப்படி பண்ண முடியும். ஆ
அந்த மாரி பண்ணலாம் ப்ரோ. சரிங்களா? ஐஃபோனுக்கு மட்டும் கிளியர் ஒட்டலாம். ஏன்னா இது ஸ்கின்னு ஒட்டி இதோட அழகை மறைக்க வேணாம்.
ஓகே
சரிங்களா? ஐஃபோன் வாங்குறது இதுக்காக தான், இந்த லோகோ மறைக்க வேணாம். ஆனால் வந்து ப்ரொடெக்ஷனாக இருக்கணும் அப்படி எதிர்பார்க்குற வந்து கிளியர் ஒட்டி தந்துடும்.
ஓகே
மேலே ஸ்கின் இருக்கும், ஆனால் தெரியாது, கிளியராகவே இருக்கும். இது பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் ஒட்டலாம் ப்ரோ. இது உங்களுக்கு மேட் வேணுமா கிளியர் வேணுமா?
எது நல்லா இருக்கும் ப்ரோ?
மேட்னா யூனிக்காக இருக்கும் ப்ரோ. கிளியர் நீங்கள் போட்டிங்கன்னா நார்மல் கடையிலலாம் கிளியர் விற்கிறாங்க, அதாவது ரெடிமேடாக விற்கிறாங்க. நம்ம கஸ்டமைஸ் பண்ண போகிறோம். மேட்டு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம மேட்டு போட்டு தரேன் உங்களுக்கு, சரிங்களா? மீது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஸ்கின் ஒட்டலாம் ப்ரோ. இது வந்து நிறைய கடையில் போனால் இது இதுமாரி யூஸ் பண்ண நிறைய பேர் அசிங்கமாக இருக்கும், டேமேஜாக இருக்குது, பேக் டோர் டேமேஜாக இருக்குது.
ஆமாம், டேமேஜ் ஆகும்.
இப்போ பேக் டோர் டேமேஜ் பண்ண போனால் கன்ஃபார்ம் ஃபோர் ஃபிஃப்டி வரும். ஃபோர் ஃபிஃப்டி வந்தாலும் அது ஒரிஜினல் மாதிரி வராது, சரிங்களா? நம்ம இதை கவர் அப் மட்டும் பண்ணலாம். சேம் எல்லாத்துக்கும் ஒரே ஸ்கின் போட்டு கவர் அப் பண்ணி தந்துடும், சரிங்களா? ரோல் நீங்களே ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துருவாங்க.
இருக்குங்களா ரோல்லாம்?
ஆ, ரோல் ஃப்ரண்ட்டில் இருக்குது. நீங்கள் எந்த ரோல் செலக்ட் பண்ணுறீங்களோ அதில் போட்டு கொடுத்துறேன்.
சரி, நானே எடுத்துட்டுமா?
நீங்களே எடுத்துருவாங்க ஒரு ரோல்.
ஸோ ரோல் இங்கே நிறைய இருக்குங்க, நம்மளே செலக்ட் பண்ணலாம் எதனா. ஓகேங்களா? இங்கே பாருங்க, இதெல்லாம் மொபைல் ஸ்கின்னு. என்ன ப்ரோ விநாயகர் சதுர்த்திமா ஃப்ரண்ட்ல பிள்ளையார் வச்சிட்டீங்க.
அது லேப்டாப் ஸ்கின் ப்ரோ.
இது லேப்டாப் ஸ்கின்னுங்களா? Okay okay. இதெல்லாம் ரோலுங்களா?
இதெல்லாம் ரோல் தான்.
ஓகே, நிறைய இருக்கே. ஓகே ப்ரோ, இது போட்டலாமா?
இதுவா ப்ரோ?
ஆமாம், இது D seventeen logo, black red white.
இதுவா?
ஆமாம், பார்த்துறீங்களா நம்ம logo?
சரி, ஓகே ப்ரோ. ஆ okay.
Black white red மூணுமே நம்ம லோகோ வரும். இது போட்டுடலாம்.
நீங்கள் செலக்ட் பண்ண மெட்டீரியல் ப்ரோ மொபைலுக்கு, சரிங்களா? ஏர்பட்ஸுக்கு, சரிங்களா? சார்ஜரு, சரிங்களா? லேப்டாப்பு ப்ரோ. ப்ரோ வந்து இப்போ இந்த ரோல் செலக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட லோகோ கலர்லேயே செலக்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இந்த இதை வச்சு தான் எல்லாத்தையுமே ஸ்கின்னு போட போகிறோம். ஆமாம், எல்லாத்தையுமே. ஏன்னா அவங்களோட எல்லா கேஜெட்டும் ஒரே மாதிரி ஒரே கலர்ல இருந்தால் அது யூனிக்காக இருக்கும். எல்லாத்தையும் இதை வச்சு இந்த ரோலை வச்சே பண்ணலாம், சரிங்களா? ஆமாம், ஃபஸ்ட்டு ஐஃபோன் ஸ்கின்னு பண்ணிடலாம் ப்ரோ. ஏன்னா அதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஐஃபோன், ஏன்னா ஐஃபோன் ஸ்கின்னு மட்டும் தான் வேறு கலர் போட போகிறோம், கிளியர் போட போகிறோம் சொன்னோம், சரிங்களா? இதான் மெட்டீரியல் ப்ரோ.
மிஷின் இது மெட்டீரியலுங்களா?
ஆமாம், மெட்டீரியல் மெட்டீரியலு இப்போ ஐஃபோன் தேர்ட்டின் கட் பண்ண போகிறோம். எல்லாமே கஸ்டமைஸ் தான் ப்ரோ, சரிங்களா? எல்லாமே ஆப்ரேட் தான். அந்த செகண்ட் ஸ்பாட் கட் பண்ணி வச்சுட்டு அப்படிலாம் இல்லை, வந்தீங்கன்னா உடனே கட் பண்ணி கொடுத்துட்டு உடனே போட்டு கொடுத்துருவோம். ஐஃபோன் கட்டிங் கிளியராக இருக்கும் ப்ரோ. நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணி ஒட்டிடணும்.
வேறு ஐஃபோனில் என்னெல்லாம் பண்ணுறீங்க ப்ரோ?
ஐஃபோனுக்கு வந்து privacy temper, edge temper, unbreakable temper நிறைய பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. நீங்கள் இது மட்டும் கேட்டுருக்கீங்க, நீங்கள் ஆல்ரெடி டெம்பர் ஒட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, சரிங்களா? இப்போ இது மட்டும் தான் பண்ணி தர போகிறோம். அப்புறம் ஹீட் பண்ணிட்டு இருக்காரு. ஹீட் பண்ணாதான் ப்ரோ நல்லா ஒட்டுமே ஃபஸ்ட். அது ப்ரோ ஒட்டியாச்சா ப்ரோ?
ம்,
சரிங்களா? மேலே மட்டும் ஒரு லேயர் மட்டும் ரிமூவ் பண்ணணும். இப்போ வந்து லோகோவும் மறையில, நம்ம ஸ்கின்னும் ஒட்டியாச்சு, லோகோவும் மறையில, ப்ரொடெக்ஷனாகவும் இருக்கும். ஒரு அப்படியே இருக்கும். நீங்கள் இதை சப்போஸ் ரீசேல் வேல்யூ பண்ணுறப்போ இதை சப் ஸ்கின்னு மட்டும் பிரிச்சுருங்க. இருங்க, நான் என்னோட மொபைல் ஒட்டியிருக்கேன். ஸ்கின்னு நான் லைவாகவே காட்டுறேன். இருங்க இருங்க ப்ரோ, எந்தில் பிரித்து காட்டுறேன்.
ஃபோன் வந்து ப்ரோ, இது என்னோட மொபைல் சரிங்களா? இது வந்து உங்களுக்கு போட்டதை பிரிக்க வேணாம், நான் எப்போ வேணா போட்டுப்பேன். தெரியுதுங்களா ப்ரோ?
ம், கிளியரா
கிளியராக இருக்கா? இதை பாருங்க, ஸ்கின் எடுக்கிறேன். தெரியுதா ப்ரோ?
பக்காவாக இருக்குது, புதுசு மாதிரியே. சேஃப்டி தானே ப்ரோ இதெல்லாம்?
சேஃப்டி தான் ப்ரோ. உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும்.
ஒரிஜினாலிட்டி போகாமல் இருக்கும்.
இப்போ எனக்கு ரீசேல் வேல்யூ நல்லா போகும். ஸ்கின்னு வந்து நூற்றி இருபது ரூபா ப்ரோ. இது வந்து ஐஃபோனுக்கு மட்டும் இல்லை, எல்லா மொபைலுக்கும் பண்ணலாம். ஆமாம், இப்போ நிறைய பேர் கலருக்காக தான் மொபைலே வாங்குறாங்க. இந்த கலரு இந்த கலர் வாங்குறப்போ ப்ரொடெக்ஷனாக இருக்கணும்னா கிளியர் போட்டுக்கலாம். சரிங்களா? டிசைனும் இருக்குது, கிளியர் வந்து நூற்றி இருபது ரூபா ப்ரோ. சரிங்களா? டிசைன் வந்து எண்பது ரூபா தான். இப்போ நம்ம வந்து போன வீடியோலாம் எண்பது ரூபா ஸ்டார்டிங், எண்பது ரூபாலேருந்து வேரியன்ட் ஆகும் அப்படிலாம் சொல்லியிருந்தோம். ஃப்ளாட்டாக எண்பது ரூபா அவ்வளோதான்.
எந்த ஸ்கின்னா இருந்தாலும் ஸ்கின்னு.
எது வேணால் எடுத்துக்கலாம், டிசைனில் எது வேணால் எடுத்துக்கலாம். வந்தீங்களா உங்களுக்கு எது பிடிச்சி ப்ரோ, இது இந்த வெரைட்டி இந்த மாடல் இது இது அப்படிலாம் எதுவுமே இல்லை. எண்பது ரூபா வந்தீங்களா எண்பது ரூபா கொடுத்தீங்களா ஒரு ஸ்கின் ஓட்டின்னு போயினே வந்துருங்க. சரிங்களா? இது செப்டம்பர் மந்த் ஆஃபர் ப்ரோ. இது இந்த மந்த் ஆஃபர் தான். சரிங்களா? லேப்டாப் ஸ்கின்ல மேனுவலாக தான் பண்ணுவோம்.
இதெல்லாம் மிஷின் கட்டிங் வராது.
இதெல்லாம் மிஷின் கட் பண்ண முடியாது ப்ரோ. லேப்டாப் ஸ்கின்னு நீங்கள் ரோல் செலக்ட் பண்ணீங்க. மொபைல் கேட்குற மாதிரி லேப்டாப்புக்கும் டிசைன்லாம் கேட்பாங்க. ரோல் இல்லாமல் டிசைனும் இருக்குது.
இதெல்லாம் லேப்டாப்
இது விநாயகர் சதுர்த்தி சேல் ஆயிடும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பாக.
இந்த பாருங்க, இது ட்ரெண்டிங்கில் இருக்குது ப்ரோ. இப்போது
இது ஆமாம், ட்ரெண்டிங்கில் இருக்கு. எவ்வளோ ப்ரோ சார்ஜ் பண்ணுறீங்க லேப்டாப்பில்?
சரி, Two hundred bro.
Two hundred
நீங்கள் சென்னையில் எந்த கடைக்கு வேணால் போய்க்கலாம் ப்ரோ. இங்கே டூ ஹண்ட்ரட் கம்மி ஓட்டுறாங்க ப்ரோ. இங்கே ஒன் ஃபிஃப்டிக்கு ஓட்டுறாங்க, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஓட்டுறாங்கன்னா கூட வந்து என்கிட்ட காமிச்சிட்டு கடை பேர் சொல்லிட்டு ஃப்ரீயாக ஓட்டின்னு போயிடும்.
ஃப்ரீ.
ஃப்ரீ ஓப்பன் சேலஞ்சாக ப்ரோ. நான் தான் கம்மியாக பண்ணுறேன் சென்னையிலே. ஆமாம், நான் மட்டும் தான் கம்மியாக பண்ணுறேன். இரநூறுபா. நார்மலாக ஸ்கின்னு போனாலே இரநூறுபா. மொபைலுக்கு கேட்குறாங்க, மொபைலுக்கே இரநூறுபா மினிமம் நூற்றி ஐம்பது ரூபா கேட்பாங்க ப்ரோ.
ஆமாம் ஆமாம்,
சரிங்களா? ஒன்றா ஓட்டுனீங்கன்னா இரநூறுபா, ரெண்டாக ஓட்டுனீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ரெண்டு லேப்டாப் எடுத்துன்னு வந்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா. லேப்டாப் ஸ்கின்னு வெளியே போயிட்டு அதிகமாக ஓட்டணும், சும்மா ஆன்லைன்லேயே செக் பண்ண சொல்லுவாங்க. ஃப்ளிப்கார்ட் அதுலேயே இது ப்ரைஸ் தெரியும். நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்குது. சரி, நான் ரோலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஸ்கின்னு தான். இது எல்லாமே இதெல்லாம் லேப்டாப் ஸ்கின்னு தான் ப்ரோ.
இவ்வளோ வச்சுருக்கீங்களா?
சரிங்களா? இப்போ பாருங்கள், நீங்கள் எடுத்த உங்கள் உங்களோட இது வந்துட்டு இருக்கா? சரிங்களா? நெக்ஸ்ட்டு மொபைலுக்கும் சார்ஜ் இருக்கும் ப்ரோ. மொபைலுக்கு பண்ணுறேன். லேப்டாப்புக்கு கட் பண்ண அதே மெட்டீரியலில் சேம் இதுக்கு மொபைல் கட் பண்ணுறோம். பேக் டோர் டேமேஜாக இருந்தது இந்த இடத்துல. இப்போ பேக் டோர் பேக் டோராக இப்போ உடஞ்சிருக்கு. பேக் டோராக மாற்ற போகிற மாரி இருந்தீங்கன்னா மினிமம் முந்நூறுபாயில் நானூறுபா இருக்கணும் ப்ரோ. கம்மி பண்ணோம் இல்லை தெரிஞ்ச கடை இரநூத்தம்பது ரூபா கம்மி பண்ண மாட்டாங்க. எண்பது ரூபாயில் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். எண்பது ரூபாயில் முடிஞ்சிச்சு.
தெரியுதுங்களா ப்ரோ?
Super bro. இந்த ஃபோனுக்கு தான் எண்பது ரூபாங்களா இல்லை எந்த ஃபோனாக இருந்தாலும்?
எந்த ஃபோன் எடுத்துனா இருந்தாலும் எண்பது ரூபா. ஃபோனுனாலே எண்பது ரூபா.
எண்பது ரூபா. ஐஃபோனாக இருந்தாலும்
எந்த ஃபோனாக இருந்தாலும் எண்பது ரூபா. ஐஃபோன் வந்து கிளியர் வந்து ஒன் டுவெண்ட்டி. இந்தமாரி இந்தமாரி மெட்டீரியல் எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா, எண்பது ரூபா தான்.
பவுச் வேணும்னாலும் ஸ்கின் வேணும்னாலும் எண்பது ரூபா தான்.
சரி, அந்த ஏர்பட்ஸ் எடுத்துன்னு வந்தீங்களே, தேடி தேடி எடுத்துன்னு வந்தீங்களா ப்ரோ?
ஆமாம், கொஞ்சம் டஃப்பாக இருக்கணும்.
ஏர்பட்ஸ், இந்த ஏர்பட்ஸுக்கு இப்போ பண்ணலாம். சரிங்களா? ஏர்பட்ஸ் அதேமாரி தான்.
அடுத்து சார்ஜர் இருக்குல்ல ப்ரோ?
ம் சார்ஜர் இருக்குது, ஏர்பட்ஸ் இருக்குது, வாட்ச் இருக்குது. நீங்கள் கொடுத்ததில் Temper glass இது மூணு மட்டும் இருக்குது.
Watch temper glass.
எட்ஜு டெம்பர் இருக்குது. சரிங்களா? எட்ஜு எட்ஜு டெம்பர் வந்து நார்மல் வந்து நார்மல் மெட்டீரியல் யூவி டெம்பர் ஒட்டுறாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ஒட்டுறாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி மாடலுக்கு ஏற்ற மாரி தான் ஒட்டுறாங்களே. எல்லா காஸ்ட்டும் சேம் தான். எல்லா யூவி டெம்பர்னாலே சேம் ரேட்டு தான். ஆனால் ஒட்டுறது வந்து மாடலுக்கு ஏற்ற மாரி ஒட்டுறாங்க. சரிங்களா? நம்ம வந்து மெட்டீரியல் தான் ப்ரோ. சரிங்களா? நம்ம வந்து மெட்டீரியல் தான் ஒட்டுறோம். யூவி டெம்பர் நம்ம பண்ணுறது இல்லை. சரிங்களா? யூவி டெம்பர் ஒட்டினா ஷோரூமில் வாரண்டி கிளைன் ஆகாது. தெரியாதவங்க மட்டும் தான் யூவி டெம்பர் ஒட்டுவாங்க. தெரிஞ்சவங்க யாரும் யூவி டெம்பர் ஒட்டுறதே இல்லை. இப்போ எல்லாருமே கொஞ்சம் நாலேஜாக இருக்கிறவங்க எல்லாருமே மிஷின் கட் தான் பண்ணுறாங்களே. யூவி டெம்பர் ஒட்டினா வாரண்டி கிளைன் ஆகாதுன்னு தெரியும். சரிங்களா? யூவி டெம்பர் எட்ஜுக்கு வந்து நம்ம one fifty clear, matte two fifty. சரிங்களா ப்ரோ? நார்மல் அன்ப்ரோக்கபிள் இருக்குது. நார்மல் ஃப்ளாட்டாக வருதுல்ல மொபைல் display கிளியர் வந்து ஒன் ஃபிஃப்டி. மெட்டீரியல் இது இருக்குது பாருங்க ப்ரோ. இதுதான் ப்ரோ மெட்டீரியல், அன்ப்ரோக்கபிள்,
ஓகே, இது வந்து அன்பிரேக்கபிள். டேப்பெல்லாம் அடிப்பாங்க.
உடையாது. ஆ அதான் ப்ரோ, சுற்றி இல்லைன்னா வச்சு காட்டுவேன். இதான் ப்ரோ. சரிங்களா? இது உடையாது. இது வந்து இது வந்து கிளியரு. சரிங்களா? இது வந்து ஒன் ஃபிஃப்டி. நார்மலாக உடையிற நார்மல் டெம்பர் எவ்வளோ ப்ரோ ஓட்டுறாங்க? ஒன் ஃபிஃப்டி தான் ஓட்டுறாங்க. பிளாட்ஃபார்மில் கடை வச்சாலே அவங்களே நூற்றி இருபது ரூபான்னு ஓட்டுறாங்க. நார்மலாக ஓட்டுற டெம்பர் எங்கிட்ட நாற்பது ரூபா ப்ரோ. வேணுன்றோம் நாற்பது ரூபாய்க்கு ஒட்டிக்கலாம். சரிங்களா? இதேமாரி எந்த மாடலாக இருந்தாலும் ப்ரோ, அது ஐஃபோனாக கூட இருக்கட்டும், நாற்பது ரூபா தான்.
எந்த மாடலாக இருந்தாலும்.
சரிங்களா? அன்ப்ரோக்கபிள் கிளியராக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி, மேட்டாக இருந்தால் டூ ஃபிஃப்டி. சரிங்களா? அதேமாரி எட்ஜுக்கும் சேம் அதே ப்ரைஸ் தான். இது எட்ஜுனால அது மெட்டீரியல் எல்லாம் ஒன்று தான். கிளியராக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி, மேட்டாக இருந்தால் டூ ஃபிஃப்டி. நம்மகிட்ட கேமரா டெம்பர் கிளாஸ்லாம் அவைலபிளாக இருக்குது bro. Bro mostly running model தான் இருக்கும். இங்கே பாருங்கள், Vivo eleven S, OnePlus Nord two five G மிக்சிங்கில் தான் இருக்குது.
okay, ah
சி தேர்ட்டி ஒன்று. இதில் சப்போஸ் கேளுங்க, இதில் இருக்குது அப்படின்னா நான் இதில் ஒரு ரூபாய்க்கு ஒட்டி கொடுத்துருவேன்.
வெறும் ஒரு ரூபா தான்.
ஆமாம், ஒரு ரூபாய் இருக்குது. இதில் ஒரு ஐநூறு பீஸ் கிட்ட இருக்கும். சரிங்களா? இப்போ நான் இதை ஒட்டுறது இல்லை, ஏன்னா எல்லாமே மிஷினுக்கு போயிட்டோம் நம்ம. இது நம்ம இது பண்ணுறது எல்லாம் எல்லாம் எல்லாமே மிஷினுக்காக வந்துட்டோம். இதை நான் பண்ணுறது இல்லை. ஒரு ரூபா இதை நான் வாங்குனதே பதினஞ்சு ரூபாய்க்கு ஏதோ வாங்கினேன், நான் ஒரு ரூபாய்க்கு கொடுத்துறேன் ப்ரோ. நம்ம கிட்ட மொபைல் display ப்ரோ அப்போதுலேருந்து இப்போ ஒரு எயிட் எயிட் ஹண்ட்ரட் தான் ஸ்டார்டிங்கு. நீங்கள் வரப்போ ஒருத்தருக்கு பண்ணி கொடுத்தேன், எயிட் ஹண்ட்ரட் தான் வாங்கினேன். ரிவ்யூ கஸ்டமர் ரிவ்யூ எடுத்தீங்க, eight hundred, thousand two hundred, thousand five hundred. சரிங்களா? எயிட் ஹண்ட்ரட் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். காசு இல்லாதவங்க ப்ரோ என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, சும்மா டெம்பரரியாக இருந்தால் போதும், நான் ரஃப் யூஸ் தான் பண்ண போகிறேன் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் display போட்டுடலாம் ப்ரோ. இல்லை என்கிட்ட ஒரே மொபைல் தான் இருக்குது அப்படின்னா thousand two hundred, thousand five hundred bro. நல்ல display இருக்கும். எல்சிடி சொல்கிறேன் நான், எல்சிடி. சரிங்களா? அப்புறம் எல்இடி வரும். எல்இடி வந்து மினிமம் டூ ஃபைவாவது வைக்கணும் bro. Two five L E D two ஃபைவாவது இருக்கணும். நம்மகிட்ட டிஸ்பிளேவும் எப்பவுமே ஸ்டாக் இருக்கும் ப்ரோ.
சரிங்களா? டிஸ்பிளே எப்போ எல்லா மாடலும் ஸ்டாக் இருக்கும். நான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னல ப்ரோ, அதெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸ் டைப் வரும் சர்வீஸ் பேக்குன்ட்டு. சரிங்களா? டிஸ்பிளே எல்லா மாடலும் அவைலபிளாக இருக்கும் நம்மக்கிட்ட. ஒன் ஹவரில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. டிஸ்பிளே ப்ராப்ளம் போர்டு ஒர்க்காக இருந்தால் சண்டே மட்டும் தான் போர்டு ஒர்க் பண்ணுறோம். டிஸ்பிளே ப்ராப்ளமாக இருந்தால் ஒன் ஹவரில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றோம் ப்ரோ. டிஸ்பிளே மாற்றிட்டு என்கிட்ட சும்மா பேக் கேஸ் இருந்தால் நான் காட்டுற பாருங்க ப்ரோ. பாருங்க, இதெல்லாம் இப்போ வந்த ஸ்டாக்கு. இதெல்லாம் இப்போ வந்த ஸ்டாக்கு ப்ரோ. ரொம்ப ஓல்டு மாடல் வச்சுட்டு ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக பண்ணுறான் அப்படிலாம் எதுவுமே இல்லை ப்ரோ. சும்மா ஒன்றுன்னு எடுத்து பாருங்க. ரியல்மி சி த்ரீ எல்லாமே ரன்னிங் மாடல் தான் இருக்கும். Oppo A seventeen K, one ப்ளஸ்லலாம் நிறைய மாடல் இருக்குது bro. Samsung A fifty four இப்போ ஷோரூமில் சேலில் இருக்குது. சரி ப்ரோ, பேக் கேஸ் வந்து என்கிட்ட இருந்ததுன்னா பேக் கேஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்றேன் ப்ரோ. ஃப்ரீயாக கொடுத்துறேன். நீங்கள் டிஸ்பிளே மாற்றாமல் வெறும் பேக் கேஸ் மட்டும் வேணும்னா ஒரு பேக் கேஸ் நாற்பது ரூபா. ஒரு நூறுரூபா எடுத்துட்டு வந்தால் போதும் ப்ரோ. டெம்பர்லெஸ் பேக் கேஸ் போட்டு போயிட்டே வந்துடலாம். ஹெட்செட்லாம் வாரண்டி, இதெல்லாம் நெக் கேபிள்லாம் வாரண்டி கேபிள் ப்ரோ. நாற்பது ரூபா. சி டைப் எயிட் எதுவாக இருந்தாலும் நாற்பது ரூபா. ஏன்னா நான் ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக பண்ணிட்டு இருக்குது. கேஸ் என்கிட்ட நிறைய இருக்குது ப்ரோ. உங்களுக்கு தெரியும், மூணு கேஸ் நூறுரூபான்னு கொடுத்ததுலாம் நான் தான் ப்ரோ. மூணு கேஸ் நூறுரூபான்னு கொடுத்தது நான் தான். அதை பார்த்து நிறைய பேர் காப்பி பண்ணாங்க. எட்நூறுபா டிஸ்பிளே ஸ்டார்டிங் போட்டது நான் மட்டும் தான் ப்ரோ. அது என்னை பார்த்து இப்போ நிறைய பேர் எயிட் ஹண்ட்ரட் போட்டுருக்காங்க. கொடு கொடுக்கணும்னு மனசு வந்து கொடுக்கல, போட்டி போடணும்னு கொடுக்குறாங்க. நான் மனசு வந்து கொடு எட்நூறுபா ஸ்டார்டிங் போட்டது நான் தான். சிக்ஸ் ஹண்ட்ரட் கிளாஸ் போட்டது நான் தான். சரிங்களா? பேட்டரி மாற்றணும்னா செவன் ஃபிஃப்டி இருந்தால் பேட்டரி மாற்றிடலாம் ப்ரோ. சரிங்களா? ஆமாம், நியூ இப்போ கரண்ட்டில் இருக்கிற மாடல்லாம் பண்ண முடியாது. செவன் ஃபிஃப்டி இருந்தால் உங்கள் மொபைல் பேட்டரி மாற்றிக்கலாம். கம்மி பட்ஜெட்டில் எல்லாமே பண்ணிடலாம் ப்ரோ. சரிங்களா? போர்டு ஒர்க் மட்டும்தான் லேட் ஆகும். சரிங்களா? கம்மி பட்ஜெட் தான். நீங்கள் வெளியே தாராளமாக எங்கேருந்து வேணால் விசாரிச்சுட்டு வரலாம் ப்ரோ. நான் வெளியே லாங்லேருந்து வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் என்னால் என்ன முடியுமோ அதை பண்ணி கொடுத்துட்டு தான் போவேனே. இன்னைக்கு கூட ஒரு கஸ்டமர் வந்தார் ப்ரோ. அவர் வந்து டிஸ்பிளே மாற்றுன்னு வேறு ஃபோனு, அந்த ஃபோனு ஸ்கின்னு டெம்பர் கிளாஸ் போட்டு கொடுத்தேன். கையில் ஒரு மொபைல் வச்சு அந்த மொபைலுக்கும் ஸ்கின்னு டெம்பர் கிளாஸ் ஃப்ரீயாக போட்டு கொடுத்தேன். அந்த மாதிரி தான் என்னால் என்ன லாங்லேருந்து வந்துட்டீங்களா என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் ப்ரோ இருக்கேன். சரிங்களா ப்ரோ? சா சார்ஜர் ப்ரோ, சார்ஜர் பண்ணிட்டு இருக்கோம். வாட்சோட டெம்பரு. சரிங்களா? ஆ அவுட்புட் கொடுக்க போகிறாங்க. மெட்டீரியல் வச்சாச்சு ப்ரோ. ஹைலைட் என்னன்னா இதுவும் அன்பிரோக்கபிள், இதுவும் உடையாது. ஒன்ஸ் ஒரு வாட்டி ஒட்டிட்டீங்கன்னா அவள் தான். இதோட நீங்கள் கஷ்டப்பட்டு பிரிக்கணும். இது அன்பிரேக்கபிள் டெம்பர் ப்ரோ. வாட்சுக்கு ஒட்டுறோம். மோஸ்ட்லி கிடைக்கவே கிடையாது. எந்த எந்த வாட்சாக வேணா இருக்கட்டும் ப்ரோ. சரிங்களா? எந்த வாட்சாக இருக்க வேணா இருக்கட்டும், லைவாகவே ஒட்டலாம் பாருங்கள். ஏன்னா நிறைய இடத்துல வாட்சுக்கு டெம்பர்லாம் கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? வாட்சோட டெம்பர் எல்லா வாட்சையும் ஓட்டலாம் ப்ரோ.
எல்லா வாட்சும் ஓட்டுங்க.
கஸ்டமைஸ் தான். நம்ம எந்த இது வேணுமோ அந்த கஸ்டமைஸ் தான் பண்ணுறோம். எல்லாம் வாட்சோட டெம்பர். மொபைல் மொபைலில் டெம்பர் ஒட்டிக்கலாம், எட்ஜ் மொபைல் டெம்பர் ஒட்டிக்கலாம், வாட்சுக்கு டெம்பர் ஒட்டிக்கலாம். கா காரோட டேஷ்போர்டு இருக்குல்ல ப்ரோ, அது கூட ஒட்டிக்கலாம். அது கூட ஒட்டி தரோம்.
ரெண்டு லேயர் வரும்டா, இன்னொரு லேயர் இருக்குது. தெரியுதுங்களா ப்ரோ?
அவ்வளோதான் ப்ரோ.
அவுட்ஃபிட் தெரியுதா ப்ரோ?
சரி ப்ரோ,
டெம்பர் ஒன் மேட்டு ஸ்க்ராட்ச் ஆகாது.
பக்காவாகிட்டு இருக்குது. ம்
இது பிரிக்கிறது கஷ்டம் ப்ரோ, நீங்கள் கஷ்டப்பட்டு தான் பிரிக்கிற மாரியே இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் குத்த டாஸ்க்கு அதை அப்படியே பார்த்துருவோமா? நீங்கள் செலக்ட் பண்ண மெட்டீரியல் அப்படியே கிட்ட வாங்களேன். நீங்கள் செலக்ட் பண்ண மெட்டீரியல் ப்ரோ மொபைலுக்கு, சரிங்களா? ஏர்பட்ஸுக்கு, சரிங்களா?
ஓகே ஓகே,
சார்ஜரு, சரிங்களா? லேப்டாப்பு எல்லாமே ஒரே மாதிரி டிசைனில் இருக்குது. இப்போ இது இது ஒரு நாலு காம்போ மாரியா ப்ரோ? நாலு நாலு காம்போ மாரியா? இது நாலுத்துக்கும் சேர்த்து four four hundred four hundred நாலு நாலுமே இந்த மாரி எடுத்துகிட்டு வந்தால் ஃபோர் ஹண்ட்ரட்.
அவ்வளோதான்.
சப்போஸ் லேப்டாப் இல்லை, ஏர் ஏர்பட்ஸு ஏர்பட்ஸு இது மூணு இருந்ததுன்னா த்ரீ ஹண்ட்ரட் பண்ணி தந்துடுறேன்.
Three hundred
சரிங்களா?
watch.
Watch watch temper bro
Okay, இது எவ்வளோ ப்ரோ சார்ஜ் பண்ணுறீங்க?
hundred bro hundred.
Hundred rupees. எந்த வாட்சா?
உங்கள் சேனல் பேரை சொன்னீங்கன்னா எழுபது ரூபா.
எழுபது.
உங்கள் சேனல் பேரை சொன்னால் வாட்ச் டெம்பர் எழுபது ரூபா. இந்த பிராண்டட் வாட்ச், ஐயோ இது இவ்வளோ இது இவ்வளோ இது இந்த வாட்ச் ரேட் அதிகம் அதனால அப்படிலாம் இல்லை. நீங்கள்லாம் லைவாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ஒட்டுறோம். இது கிளியரு ஒன் டுவெண்ட்டி. சரிங்களா ப்ரோ? நீங்கள் கொடுத்த டாஸ்க்கு ஓகேவா? கம்ப்ளீட்டட் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா விவோ ஒய் செவன்ட்டி த்ரீ ஓகேங்களா ப்ரோ? கிளாஸ் எந்த அளவு உடஞ்சிருக்கு உங்களுக்கு தெரியுதா ப்ரோ?
சரி, லாக் பண்ணுங்க ஸ்க்ரீனு.
வீடியோவில் தெரியுதா?
ஆ, தெரியுது ப்ரோ.
தெரியுதா ப்ரோ? ஒயிட் ஸ்க்ரீன் பண்ணால் தெரியும். ரொம்ப டேமேஜாக இருக்குது இந்த டிஸ்பிளே. இப்போ இந்த இந்த டிஸ்பிளே இந்த கண்டிஷன் எடு எடுத்துகிட்டு ஷோரூம் போனாலும் புது டிஸ்பிளே தான் மாற்றணும். வெளியே நார்மலாக கடைக்கு போனாலும் மேலே கிளாஸ் சில கடையில் பண்ணுறாங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இல்லைன்னா இந்த டிஸ்பிளேல பாதி காசு கேட்பாங்க. இப்போ டிஸ்பிளே ஷோரூமில் நாலாயிரத்தி ஐநூறுரூபா, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கேட்பாங்க. நம்மகிட்ட எல்இடி டிஸ்பிளே எயிட் ஹண்ட்ரட் தான் கிளாஸ் மாற்ற. லைவாகவே கிளாஸ் மாற்றி காட்டணும் ப்ரோ. வாங்க
லாஸ்ட்டாக அந்த ஓசிஎம் சொல்கிறீங்களா? அது
ஓசி லைவாகவே மாற்றணும் ப்ரோ. சரிங்களா? பாருங்க டிஸ்பிளே ப்ரோ, அந்த டிஸ்பிளே கேமரா அந்த டிஸ்பிளே ப்ரோ தெரியுதுங்களா?
தெரியுது ப்ரோ,
பாருங்க அப்படியே இண்டி இது ஆக்சுவலாக இது இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் தெரியுதுங்களா ப்ரோ? ரொம்ப
தெரியுது ப்ரோ. ஃபிங்கர் பிரிண்ட்.
கிளாஸ் அறுக்கிற தெரியுதா ப்ரோ? கிளாஸ் கட்டாகி வருது.
ஆ, தெரியுது.
இது வந்து இப்போது நம்ம எலக்ட்ரானிக் பொருளை பொறுத்த வரையும் ஒன்ஸ் ஒரிஜினல் இருக்கிறது போயிடுச்சுன்னா அந்த ஒரிஜினாலிட்டிலாம் திருப்பிலாம் வராது ப்ரோ.
கஷ்டம்.
அந்த ஒரிஜினாலிட்டி திருப்பி கிடைக்கலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், கிடைக்காது.
ம்
தெரியுதா அப்புறம் அந்த கிளாஸ் ரிமூவ் ஆகும். ரிஸ்கான ஒர்க்கு, ரிஸ்க் எடுத்து தான் பண்ண முடியும். ஏன்னா சின்ன சின்ன பீஸ் இல்லை, இது இது எத்தனை பீஸாக போக போகுதுன்ட்டு நான் கிளாஸ் எல்லாம் மட்டும் காட்டுறேன் பாருங்க. தெரியுதா ப்ரோ? கண்ணாடி அடி
தூள் தூளாக வருது.
தூள் தூளாக வருது. இதில் ஒரு சின்ன பீஸு போயிட்டு டிஸ்பிளேல பட்டா கூட டிஸ்பிளே காலி, அவ்வளோதான். இது மோஸ்ட்லி இதை பண்ண மாட்றாங்க வெளி கடையில். நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணுறோம். தெரியுதா ப்ரோ? இந்த கிளாஸு
இல்லை மேலே ஒரு தனி கிளாஸ் இது.
டிஸ்பிளே, இந்த கிளாஸ் தான் உடஞ்சிருந்தது. நம்ம இது இதை பாருங்க,
ரொம்ப தூள் தூளாக இருக்குது ப்ரோ.
தூள் தூளாக தான் ப்ரோ இருக்குது.
ம்
இதில் ஒரு பீஸ் போய் பட்டாலும் டேமேஜ் ஆகிடும்.
இது வந்து ஒரிஜினல் டிஸ்பிளே.
ஆமாம், இது ஒரிஜினல் டிஸ்பிளே. நம்ம மேலே போகிற கிளாஸ் ஒரிஜினல் கிளாஸ். ஆமாம், இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே மாற்றுற மாரியே தெரியவே தெரியாது. நான் இப்போ டிஸ்பிளே ஆன் பண்ணி காட்டுறேன்.
அப்படியே ஆன் பண்ண முடியும்.
ஆன் பண்ணலாம் ப்ரோ.
அவ்வளோதான். பார்த்தீங்களா, நம்ம கொடுத்த கேஜெட்ஸ் எல்லாமே யூனிக், அதாவது தனியாக, அதாவது எல்லாமே சேர்த்து ஒரே ஸ்கின்னு போட்டு கொடுத்துருக்காரு. உங்களுக்கு இந்த மாதிரி mobile, AirPods, charger, laptop, camera இந்த மாதிரி எதுனா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி போட்டுக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் நீங்கள் வந்து ஸ்கின்னை வந்து போட்டுக்கலாம். ப்ரைஸ் சொல்லியிருப்பாரு. லேப்டாப்லாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். நம்ம சேனலில் பார்த்து போனீங்கன்னா ஒன் நைன்ட்டிக்கு பண்ணி தரனாரு. அதை தாண்டி டூ டூ ஹண்ட்ரட் கம்மி யாருன்னா பண்ணி கொடுத்தாங்கன்னா லேப்டாப் ஸ்கின்னை வந்து ஃப்ரீயாக வந்து நீங்கள் ஒட்டிட்டு போகலாம். நீட்டாக இருக்குது ஒர்க்லாம். சார்ஜஸ் உங்களோட மொபைல் எந்த சார்ஜராக இருந்தாலும் சரி, இது வந்து எயிட்டி ருபீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மொபைல் எந்த ஃபோனாக இருந்தாலும், ஐஃபோனாக இருந்தாலும், ஒன் ப்ளஸ்ஸாக இருந்தாலும், விவோ, ஓப்போ எதுவாக இருந்தாலும் வெறும் எண்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸ்கின்னை வந்து மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இவங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குன்றது மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன்.
ஓகேங்களா?
Information information is wealth.